வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 75,000 கடந்து காணப்பட்ட தங்கத்தோட விலையானது 75,250 ஆல்மோஸ்ட் தொற்றுச்சு. இந்த அதிரடியான ஏற்றத்துக்கான காரணம் என்ன, மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 130ஆகும், 8 கிராம் 1040 காணப்படுற விலை. 10 கிராமோட விலை 1300 ரூபாவாக இருக்குது. இன்றைக்கி வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் தொடர்ந்து பூஜ்ஜியமாக இருக்க விலை. 24 கிராம் தங்கம் ஒரு கிராம் 10,260ஆகும். சவரன் விலை 82,080ஆகும். 10 கிராம் நம்மளுக்கு வந்து 1,02,600 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 16 ரூபாயும் சவரனுக்கு 128 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படல. இது மேற்கொண்டு 82,950லேருந்து குறைந்தபட்சமாக 80,100 200 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சொல்ல. 22க்கு தங்கம் ஒரு கிராம் 9,405ஆகும். சவரன் 75,240ஆகும். 10 கிராம் 94,050 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கிராமுக்கு 15 ரூபாயும் சவரனுக்கு 120 ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படல. இது மேற்கொண்டு 8 கிராமோட விலையானது அதிகபட்சமாக 75,900 அப்படிங்கிற ரேஞ்ச் இருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு 70,000 அப்படிங்கிற.